வேறு லெவலில் சூப்பரான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். என்னடா காலையிலேருந்து அப்பா சாப்பிடாம இருக்காங்கடா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சரி நீ பக்கத்தில் பாய் கடையில் போய் பிரியாணி 4 வாங்கிக்க போதுமான்னு கார்த்தி கேட்குறாங்க. போதும்டா நீ போய் வாங்கிட்டு வந்துடுன்னு சொன்னோன்னே வாசலில் போய் நின்றுட்டு அப்பா நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து டான்னு ஒரு ஆட்டோ வந்து நிற்கிது. டேய் மாறா, வீரா வந்துட்டாடா, ஆயுசு 100ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டாளா? ஆமாண்டா அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய கேரியரில் சாப்பாடு எடுத்துகிட்டு அப்படியே மாதம் வந்து இறங்குறாங்க நம்ம வீராவும் வள்ளியும். என்னம்மா எதுக்காக சிரமப்பட்டு எங்களுக்காக சமைச்சு எடுத்துகிட்டு வரீங்க? நாங்கள் பக்கத்தில் ஏதாவது கிடைக்கிற சாப்பாடை வந்து சாப்பிட்ருப்போம்ல. ஆனால் சும்மானே இருண்ணே, ஹோட்டல்லலாம் சாப்பிட்டா என்னத்துக்கு ஆகுறது? வாங்கண்ணே, நம்ம வீட்டில் சமைச்ச சாப்பாடே வந்து ரெகுலராக நாங்களே வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது, எப்படிம்மா எப்படி பாத்திரம் பண்டம் மளிகை ஜாமான்லேருந்து இல்லை, இன்றைக்கி வரக்கூடிய வருமானத்தில் வச்சு தான் சாயங்காலமே வந்து சாப்பாடு ரெடி பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் வீட்டில். எப்படி இதெல்லாம் சாத்தியம்? சொந்தம்னு இருந்தால் கை தூக்கி விட ஏகப்பட்ட பேர் இருக்காங்களே. கண்மணி வீட்டுக்கு வந்திருந்தாங்க, அவங்க தான் எல்லாமே வந்து வாங்கி கொடுத்தாங்க. இருப்பினும் கண்மணிக்கு நம்ம மேலே இருக்கிற அன்பு பாசம்லாம் அளவுக்கு அதிகமாக தான் இருக்குன்னு சந்தோஷமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறனோட குடும்பம் எல்லாம். வீட்லேயே வந்து செஞ்ச சாப்பாடு வந்து கொண்டு வந்திருக்கோம், இன்னமும் சாப்பிடாம இருந்தால் எப்படி? எல்லாரும் பார்த்தாலே தெரியுது, காலையிலேருந்து வியாபாரம் பண்ணி பண்ணி களைச்சி போயிருக்கீங்க, வாங்க சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தட்டு நிறைய சாப்பாடு போட்டு எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கடை வாசல்லேயே வந்து சந்தோஷமாக வந்து ஜமக்காலத்தை விரித்து வச்சுட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். ஆனால் இப்போ தானே நீ பார்க்கறதுக்கே வந்து ஜம்முன்னு வந்து இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ராமச்சந்திரனாச்சே எதுவாக இருந்தாலும் கலைச்சி போயிடுவாரா, எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிறாரு அப்படின்னு சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறனோட குடும்பம் எல்லாரும். விஜய் வந்து காரில் வந்து இறங்குறாங்க. அம்மா பாத்தியாம்மா அவங்க எல்லாம் ரோட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறத, ஆனால் ஏதோ ஒரு குறை இருக்குமா. என்னடா எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. அதுதாம்மா ரோட்டுக்கு கொண்டு வந்தும் கூட அவங்களோட ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் நம்மளால் வாங்கவே முடியலம்மா. அது கூடவே வந்தது அந்த குடும்பத்துக்கான பக்கபலமாக இருக்காங்க. கண்மணி மட்டும் இன்னைக்கு உதவலைன்னா இப்படி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லும்போது, இப்போ என்ன பண்ணலாம், இன்னமும் அவங்க கிட்ட இருக்கிற சந்தோஷம் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்க மாட்டேங்குதுமா. இந்த கடையை வச்சு தான் அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகலான்னு நினைக்கிறாங்க. சரிம்மா பார்த்துக்கலாம். என்னடி அந்த கடையும் விட்டு வைக்க மாட்டியா? இல்லைம்மா அப்படியெல்லாம் வந்து விட்டு வைக்கிறதுக்கெல்லாம் நான் ஆளு கிடையாது. அவங்களோட நிம்மதி சந்தோஷத்தை போக வைக்கணும்னா அந்த கடை இருக்கிற வரைக்கும் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக வந்து யோசிக்கிறேன். அதுவும் இன்னைக்கு நைட்டே நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சாப்பிடக்கூடிய எண்ணமே வந்து வரமாட்டேங்குது. பாருங்களேன் எப்படி வந்து நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, மாறா என்னடா யோசிப்பாங்க, நான் வேணா டப்பிங் பண்ணி சொல்லட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடையை ஏதாவது ஒன்று பண்ணணும். என்னதான் பண்ணாலும் இவங்க சந்தோஷத்தையும் நிம்மதியை மட்டும் வாங்க முடியலையே, இவங்க ஒற்றுமையாக வேற இருக்காங்களேன்னு விஜயோட அம்மா விஜய்கிட்ட வந்து சொல்லுவாங்க. சொல்லுவாங்க சொல்லுவாங்க, கூடிய சீக்கிரம் அவங்கள இது அளவுக்கு கஷ்டப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவகிட்ட நம்ம கடை மாட்டிக்கிட்டு என்ன பண்ண போதோன்னு தெரியல, விடு, நம்ம ஆளுங்க எல்லாரும் அங்கே தானே வேலை பார்த்துட்டு இருக்காங்க, பரவாயில்ல நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. வள்ளி, இத்தனை நாளாக நான் எப்படி இருந்தேன்னு தெரிலம்மா, ஆனால் இன்றைக்கி நான் ரொம்ப வந்து மன மகிழ்ச்சியாக இருக்கேன். அப்படி என்ன நான் பசங்க வந்து பண்ணாங்க, என்னடா பண்ணீங்க, அண்ணனோட மனசை இவ்வளோ வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து கேட்குறாங்க. பசங்க என்னம்மா வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பெரிய கடையில் தொழில் பண்ணாலும் பண்ணாட்டாலும் எனக்கு பெருசாக அதுவும் தெரியாது, ஏன்னா அங்கே நூற்றுக்கணக்கு பேர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே கடை சின்னதாக இருந்தாலும் பண்ணுற ஒவ்வொரு வியாபாரத்துலேயும் இவங்க 3 பேருக்கும் பங்கு இருக்குது. அக்கறையாக வந்து கவனிச்சுக்கிறாங்க. வர கஸ்டமர் எல்லாருக்கும் 10 புடவையை காட்டினா கூட மூஞ்சி சுளிக்காமல் சூப்பராக வந்து கவனிச்சுக்கிட்டு ஒவ்வொரு புடவையாக காட்டுறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, இவங்களோட கஷ்டப்பட்டு மேலே வந்துடுவாங்க, எனக்கு கவலையே இல்லை. சரிண்ணே, உன்னோட பசங்க உன்ன மாதிரி தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, மாமா நாங்கள் சாயங்காலம் வேணா வரட்டுமா? இல்லைம்மா, நைட்டு நாங்கள் வந்துடுறோம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி மாமா, வரப்ப மாறா இங்கே கேமராலாம் இருக்கணும் பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு? விஜி வேற பார்த்துட்டு போயிருக்கா, எனக்கு என்னமோ வந்து சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது விஜயை மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வந்து பார்க்குறாங்க. இந்த பார்த்த உடனே நம்ம வீராக்கு ஏதோ ஒரு யோசனை வந்து தோணுது, இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு. அதாவது அந்த கார் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இது மாதிரி தானே சிசிடிவி ஃபுட்டேஜில் விஜயை மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்துருப்பாங்க, அதே மாதிரி தான் இப்பையும் பார்க்குறாங்க. ஆனால் வீராக்கு அது கனெக்டிவிட்டி ஆகலை. அது மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் வீராக்கு என்னமோ ஒரு விஷயம் வந்து தப்பாக தோணுதுன்னு சொன்னோன்னே, சரி இங்கே என்ன கேமரா வைக்கணும் அப்படி தானே இப்பயே வந்து ஃபோன் அடித்து ஒருத்தவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க. கேமராலேருந்து எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம வீட்டில் இருந்தாலும் மொபைல் மூலியமாக பார்க்குற அளவுக்கு எல்லாத்தையும் கவனமாக வந்து வச்சுக்கணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக ஆட்டோ எடுத்துகிட்டு போகலான் இருக்கிறப்ப, ஆமாம் கூப்பிட்டு வச்சு வம்புழுக்காமல் இருந்தால் எப்படிம்மா நிம்மதியாக சந்தோஷமாக நமக்கு ஒரு நாள் பொழுது போகும், ஏண்டி அவங்கள இங்கேயும் நிம்மதி இல்லாமல் ஆக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா அப்படி தான் பண்ணணும், ஏண்டி இது மாதிரி நீ பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா உன் சங்காத்தமே வேணான்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு போயிட்டாங்கண்ணா அவ்வளோ சீக்கிரம்லாம் அவங்கெல்லாம் விட்டு கொடுக்குற ஆளே இல்லை, தோத்துட்டேன்னு ஒத்துக்க கூட மாட்டாங்க. அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்கல்ல, அதனால அவங்க கண்டிப்பாக வந்து என்றைக்கும் ஒத்துக்க மாட்டாங்கம்மா, நம்ம தான் ஏதாவது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜய் அந்த இடத்துல ஆட்டோ வந்து தள்ளி வந்து நிற்கிறப்ப கார் எடுத்துகிட்டு அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன வீராக்கா சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தீங்களா? இருப்பினும் குடும்பத்து மேலே இருக்கிற அன்பு பாசம் பந்தம் இதெல்லாம் உங்களுக்கு குறையாமையே இருக்கே அப்படின்னு சொல்லும்போது இவளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, எங்கே பார்த்த மாதிரி இருக்குன்னு வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அக்கா என்னக்கா என்ன பேசணும்னு தெரியாமல் இருக்கீங்களா? பாவம் நீங்கள் வேற சின்ன கடையாக வச்சுருக்கீங்க, எங்களால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வந்துடாதுக்கா. நான் ஐயோ பாவம்னு உங்களுக்காக விட்டு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், நீங்கள் முடிஞ்சால் ஜெயிச்சு காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு சவால் விட்றாங்க. ஏண்டி சின்ன கடைக்கும் பெரிய கடைக்கும் போட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு எங்களோட வியாபாரம் தந்திரம் மட்டும் தெரிஞ்சால் போதும். ஆனால் எதுவுமே தெரியாமல் உனக்கு இவ்வளோ பெரிய இடம் கிடச்சதுனால உனக்கு ஜெயிச்சிடலான்னு வெற்றி ஈஸியாக வந்துடும் நினைக்கிறியா? அப்படியெல்லாம் எதுவும் கிடைக்காது. என்னக்கா சொல்கிறீங்க? கடை எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா? நிச்சயம் நான் தான் ஜெயிப்பேன், அதையும் தான் பார்க்கலாம் அப்படின்னு நேரடியாக சவால் விடுறப்ப நிம்மதியாக இருந்தோம். இவ வேற அடிக்கடி வந்து பேசி வேற வைத்தறிச்சலை வந்து கலப்புறா அப்படின்னு வள்ளி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வள்ளியம்மா வாங்க இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரிக்கா வாங்க போகலான்னு சொல்லிட்டு அப்படியே போகலான்ட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா அவங்க பச்சை குத்துன இடத்துல முடி ஃபுல்லாக வந்து கவர் ஆகிருக்கு, லைட்டாக தான் வந்து தெரியுது. உடனே அந்த இடத்துல சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்னமோ ஒரு விஷயம் வந்து விஜய்கிட்ட வேறு ஏதோ ஒரு தப்பு இருக்குது, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போயிட்டுருக்காங்க. கண்மணியும் நம்ம பிருந்தாவும் கேட்குறாங்க, என்ன வீட்டில் இருக்கிற எல்லோரும் சாப்பிட்டாங்களா? ஆ நல்லா சாப்பிட்டாங்க. எப்படி இருந்தவங்க இப்போ எப்படியெல்லாம் வந்து இருக்காங்க? அவங்க மனசில் ஏதாவது கொஞ்சமாவது கஷ்டம் தெரிஞ்சிச்சா? கஷ்டம்லாம் ஒன்றும் தெரியல, எல்லாத்தையும் வந்து சமாளிச்சுக்கலாங்கிற மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் காலையிலேயே நம்ம விஜய் நம்ம கடைக்கு வந்திருந்தாலாம். என்னது நம்ம கடைக்கு எதுக்கு அவள் வந்திருந்தா அப்படின்னு சொல்லி பிருந்தா வந்து கடுப்பாகிறாங்க. இங்கே தொல்லை கொடுத்தது பத்தாதுன்னு சொல்லிட்டு காலங்காத்தால அங்கே வேற போய் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன பண்ணுறது, அதுதான் அவளோட குலத்தொழிலாக இருக்குது, நம்ம எல்லாத்தையும் வந்து சமாளித்து மேலே வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இருப்பினும் அவளோட ஆட்டத்துக்கு ஏதாவது ஒன்று முடிவு கட்டுக்கா, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, நம்ம ஏதாவது பண்ணி இருக்கிற எல்லாத்தையும் நம்ம திருப்பி பழையபடி மீட்டெடுக்கணும், அதெல்லாம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதைத்தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். என்னக்கா அதை நான் பொறுமையாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு வீரா மட்டும் கேஷுவலாக வந்து போகிறாங்க. போயிட்டுருக்கிறப்ப நம்ம விஜய் வந்து சந்தோஷமாக வந்து ராமச்சந்திரன் கடையை பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் நான் தான் ஜெயிக்க போகிறேன், உங்களை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னா அவங்க அம்மா அம்பிகா வந்து கேட்கும்போது, இல்லைம்மா வீரா என்கிட்ட எப்போதும் கோவப்பட்டு பேசியிருந்து அடிச்சிருந்தா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஆனால் வீரா கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கணுங்கிறதுல ஆர்வம் இருக்குது. என்னடி ஆர்வம் இருக்குது, எல்லாம் நம்ம உண்மையாக தானே வந்து இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா இந்த சொத்து விஷயத்தை விடுமா, அது எல்லாம் உண்மை தான், அது என்ன நடந்தாலும் எங்கே போனாலும் அது நம்மளோடதுன்னு அவங்களால பொய்ன்னு சொல்லி நிரூபிக்க முடியாது. இது வேற ஒரு விஷயமா ஏதோ ஏதோ கண்டுபிடிச்சிட்டு இருக்கா, யோசிச்சுட்டு இருக்கா, அது மட்டும் தெரியுதுன்னு வீராவோட செயல்பாட்டை வந்து சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.